அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட நாளாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் கூட உடனடியாக ஒரே இரவில் நமக்கு நடத்தி தரக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்று இரவு எல்லோருமே தூங்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு சிறிய ஒரு அமலை நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் தூங்குங்க. நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடியது இனி இன்ஷா அல்லாஹ் தானாகவே உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா நம்ம எல்லோருக்குமே நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. இன்றைக்கு என்னுடைய இந்த லட்சியம், கனவுகள், ஆசைகள் நிறைவேறாதா அப்படின்னு நம்ம நினைப்போம். அல்லது என்னுடைய இந்த சோதனை காலம் இன்றோடு முடிஞ்சிராதா அப்படின்னு நம்ம எல்லோருமே எதிர்பார்ப்போம். இப்படி ஏதோ ஒரு எதிர்பார்ப்பில் தான் நம்மளோட வாழ்க்கை இருக்குது. அந்த எதிர்பார்ப்பை நமக்கு நல்ல முறையில் பூர்த்தியாக்கி தரக்கூடிய வகையில் இந்த மாதிரியான அமல்களை நம்ம எல்லோருமே தேடி பிடிச்சு நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் அதிசயங்கள் நிகழும். ஏன்னா நம்முடைய எண்ணங்கள் எப்படியோ அப்படிதான் நம்முடைய வாழ்க்கை நமக்கு அமையும். அப்போது ஒவ்வொரு இரவும் நம்ம எதிர்பார்ப்புகளையும் இன்னும் நடந்த நிகழ்வுகளையும் என்ன நமக்கு நடக்கணுமோ அதையும் நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம ஒப்படைச்சோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த ரப்பு நம் அனைவருடைய ஹாஜத்துக்களையும் கபூலாக்குவான். இன்னும் அந்த நாளில் செய்த பாவங்களுக்கும் நம்ம மன்னிப்பு கேட்டுட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப தூய்மையானவங்களா அன்று பிறந்த பாலகனை போல நம்ம மாறிடுவோமா. எனவே இரவு நேரத்தில் சிறிதேனும் அல்லாஹ் கிட்ட நீங்கள் பேசிட்டு நீங்கள் தூங்குங்க. அது உங்களோட வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய நசீபை கூட மாற்றி அமைக்கும். ஏன்னா அல்லாஹ் இதை கூட நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா தினசரி பிள்ளைகள் பெற்றோர்கள் கிட்ட தன்னுடைய பிரச்சனைகள், தனக்கு நடந்ததையெல்லாம் எப்படி ஒப்படைப்பாங்களோ அது மாதிரி தான் ஒவ்வொரு படைப்புகளும் தினசரி அவங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கிறத அல்லாஹ் நேசிக்கிறான். அந்த மாதிரி இரவில் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. சில நிமிடங்களாவது அல்லாஹுவோட பேசுங்க. இன்னைக்கு என்ன நடந்துச்சு, எனக்கு இதெல்லாம் எனக்கு பிடிக்கலடா அல்லாஹ், எனக்கு இது பிடிச்ச மாதிரி நாளைக்கு நடந்தால் நல்லாயிருக்கும், நாளைக்கு இந்த மாற்றங்கள் எனக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சில வார்த்தைகள் நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படி பேசுவீங்களோ அப்படி பேசுங்க. இன்னும் ரொம்ப இலகுவாக நீங்கள் பேசுங்க. யார்கிட்ட பேசினா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அவங்கள விடவும் நீங்கள் அல்லாஹை வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக நீங்கள் வந்து பேசலாம். அதனால் இதை வந்து நீங்கள் தொடர்ந்து உங்களோட வாழ்க்கையில் முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போது நான் சொல்ல போகிற அமல் சுபஹானல்லாஹ் உங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனையும் ஒரு இரவில் நீக்கிரும். அதே மாதிரி உங்களோட ஒட்டுமொத்த ஹாஜத்துக்களையும் ஒரே இரவில் உங்களுக்கு பூர்த்தியாக்கி தரும். இப்போ அந்த வஜீஃபா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது நீங்கள் தரூத இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் 3 முறை ஒதிக்கணும். அதற்கு பிறகு யா அல்லாஹு யா ரஸாக்கு யா கனியு யா ரஸ்ஸாக் அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும், ரிசுக் அளிக்கக்கூடியவன். யா கனியு அப்படின்னா தேவைகள் அற்றவன், தேவைகள் அனைத்தையுமே நிறைவேற்றக்கூடியவன். இந்த ரெண்டு திருநாமங்களில் நம்ம எல்லோருடைய எதிர்பார்ப்புகளும் நம்ம எல்லோருடைய ஹாஜத்துக்களும் பூர்த்தியாகிரும். ஏன்னா நம்மள பலரும் என்ன எதிர்பார்ப்போம்? அல்லாஹ்விடத்துலேருந்து ரிசுக்கை எதிர்பார்ப்போம். இன்னும் சிலர் ஏதேனும் காரியங்கள் நடக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்ப்போம். இந்த ரெண்டுமே நமக்கு இந்த திக்ரில் இந்த திருநாமத்தில் நமக்கு கிடைச்சி போயிடுது. எனவே இந்த மூன்று திருநாமங்களையும் சேர்த்து நீங்கள் 11 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த ஒரு அற்புதமான ஒரு பரக்கத் வாய்ந்த அல்லாஹ்வை புகழக்கூடிய தலைமையான வார்த்தையை நீங்கள் 11 முறை நீங்கள் சொல்லுங்கள். இதை இரவில் சொல்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். அல்லாஹ் தஆலா நாள் முழுக்க நமக்கு கொடுத்ததுக்கெல்லாம் நன்றி செலுத்துவது போல இருக்கும். எனவே இதை நீங்கள் சொல்லி பாருங்கள், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மேலும் மேலும் கொடுப்பான். அடுத்தது மூன்றாவதாக யா ரப்பனா அப்படின்னு உங்களுடைய கைகளை உயர்த்தி 10 முறை சொல்லி உங்களுடைய அந்த ஹாஜத் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். யா ரப்பனா அப்படின்னு 10 முறை சொல்லுங்கள். உங்களுடைய கைகளை உயர்த்தி உங்களுடைய அந்த ஹாஜத்துக்களையும் நீங்கள் நாவில் நீங்கள் உச்சரிங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அப்படியே கொடுப்பான் நீங்கள் கேட்குறத. அடுத்தது நான்காவதாக சூரா கௌசரை நீங்கள் பிஸ்மில்லாவோட சேர்த்து 3 முறை ஓதிட்டு அல்ஹம்துலில்லான்னு இந்த அமலை முடிச்சுக்கோங்க. இறுதியாக தரூத இப்ராஹிம் சலவாத்தை 3 முறை ஓதிக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள், ஆனால் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு அமல் என்னை பொறுத்த வரைக்கும். இதில் இருக்கக்கூடிய ஒன்றை எடுத்து நம்ம ஓதிட்டு படுத்தாலே சுபஹானல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டுரும். இதை அனைத்தையுமே சேர்த்து செய்யும்போது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா எல்லா மக்களுடைய எல்லா விதமான தேவைகளையுமே கபூலாக்கி தந்துருவான். ஏன்னா சூரா கௌசர் நம்முடைய கவலைகளையும் நீக்கக்கூடியது, நம்முடைய தேவைகளையும் பூர்த்தியாக்கி தரக்கூடியது. இதில் அல்லாஹுவை புகழ்கிறோம், நபி மீது சலவாத்து சொல்கிறோம், அல்லாஹ்வினுடைய திருநாமங்களை உச்சரிக்கிறோம், இன்னும் ஒரு சிறந்த சூறாவையும் நம்ம ஓதுறோம். சுபஹானல்லாஹ், எத்தனை விஷயங்கள் நம்ம பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது எல்லாமே துஆ கபூல் அம்சங்கள் கொண்டது தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறந்த அமலை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அமல், உங்களோட ஒட்டுமொத்த வாழ்க்கையும் மாற்றி அமைக்கும். எனவே இந்த ஒரு அமலை இன்று இரவு நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் தூங்குங்க இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா எல்லா மக்களுக்குமே ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கட்டும். எல்லா மக்களுடைய அனைத்து ஹாஜத்துக்களையும் கபூலாக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் மேலான உங்களுடைய துஆக்கள்ல என்னையும் சேர்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.